ஓகே, டீம் கேப்டன் ரெடியா? அப்ப ஜட்ஜ் பிளேயர் பேக் வச்சவங்க அங்கிட்டு போய்க்கிறேன், இதுக்கு பின்னாடி போய்க்கிறேன், கம்பி கட்டு பின்னாடி போய்க்கிறேன். விளையாடுறவங்க மட்டும் உள்ள இருங்க. கையில வாங்க. ஓகே, ரைட். மாட்டு ஒரு நேரம் கேட்டு பின்னாடி போய்க்கிறேன். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்து
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி சின்ன பாண்டியம்மாள் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசை வென்றே ஒரே நோக்கத்தோடு மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் பசும்பொன் பாலமுருகன் அவர்கள் அணியினர் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். முருகன்பட்டியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றே தரும் ஒரே நோக்கத்தோடு மண்ணின் மைந்தார் பசும்பொன் குரு பாலா அவரது அணியினர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த முருகன்பட்டியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மண்ணின் மைந்தார் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன் அணியினர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் முருகன்பட்டிக்கு பெருமை சேர்த்தவா, கண்டாரமாணிக்க நாட்டை சேர்ந்த மண்ணின் மைந்தார் பசும்பொன் பாலமுருகனுக்கு பெருமை சேர்த்தவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் யாவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு தம்பி ஏறு.
பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கண்டரமாணிக்க நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற முருகன்பட்டி சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்கள் காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு மண்ணில் மைந்த செம்பனூர் பாலமுருகன் அணியினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காலையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்த செம்பனூர் தொழில் அதிபர் பாலமுருகன் அணியினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கண்டரமாணிக்க நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கண்டரமாணிக்கம் நாட்டை சேர்ந்த செம்பனூர் மண்ணின் மைந்தர் பசும்பொன் பாலமுருகன் அவர்கள் பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த பரிசுத்தை பெறுவதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் ஒன்றியம் கண்டரமாணிக்கம் நாட்டை சேர்ந்த செம்பனூர் வெங்கடாமபுரம் புதுக்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த முருகன்பட்டியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்கள் காலை. அந்த காலை எப்படி பிடித்து மண்ணின் மைந்தருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் செம்பனூர் பாலமுருகன் அணியினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக தலக்காவூரை சேர்ந்த நிர்மலா அவரது காலை. அந்த காலை இறக்குவதற்கு மதுரை மாவட்டம் புரட்டிப்பட்டியை சேர்ந்த எம் எம் கே வடமாடு நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக ஒன்றரை இரண்டு இருநூத்தி ஒன்று, ஏகேவி கதிர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் செம்பனூர் ஏகேவி கதிர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் வடமாடு நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர் சார்பாக செம்மானூர் மணி மைந்தன் தெய்வத்திற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புவனேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆறாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு வேலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் முருகன் பள்ளியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவது ஒரே நோக்கத்தோடு மணி மைந்தர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன் அவரது அணியினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக கலந்தாவூரை சேர்ந்த நிர்மலா அவரது காலை அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் எம் எம் கே வடமாடு நண்பர்கள் புரட்சிப்பள்ளி தாங்களை மருத்துவ பரிசோதனை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எல்லாரும் ஜோர் அவங்க விசில் அமைதியா இருக்க வடமாடு மாதிரியே தெரியலையா? எங்க பாத்துவா? எல்லாரும் ஜோர் அவங்க விசில் உற்சாகப்படுத்துங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசை வெல்ல போவது காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற முருகன் பள்ளியைச் சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் செம்மனூர் மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் பசும்பொன் பால முருகன் அவர்கள் அணியினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே கண்டரமாணிக்க நாட்டை சேர்ந்த செம்மனூர் பசும்பொன் பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வேடலூர் நாட்டை சேர்ந்த முருகன் பள்ளியை சேர்ந்த பாண்டிய சண்முகம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற வேடலூர் நாட்டை சேர்ந்த முருகன் பள்ளியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்களை காண அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு மண்ணின் மைந்தர்கள் பசும்பொன் பாலா அணியினர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த சுற்றிலே கலந்து கொள்ளும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு செம்பனூர் மண்ணின் மைந்தர் தெய்வ திரு ஆண்டவர் நம்ம குடும்பத்தார்கள் சார்பாக ஸ்ரீ பழனியாண்டவர் என்பவர் சார்பாக ஒரு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு முருகன்படியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்கள் காலையே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்த தொழில் அதிபர் பாலமுருகன் அணியினர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசை வெல்ல போவது காலையா காலையா அனைத்து சுற்றுவரையும் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கோ அவரது மாடுடைய வீரர்களுக்கோ பரிசுகள் ஒன்றல்ல இரண்டு ஆறாயிரத்தி ஒன்றை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்திற்கு தலைவர் வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடம் நிறைவேற்றுள்ளன. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றுள்ளன. எஞ்சியுள்ள நிமிடம் பத்தே நிமிடம் நிமிடம் பத்தே நிமிடம். பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட அப்போது மெடிக்கல் செக்கப் பின்னால் குரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு குழு, குரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு குழு ஏமாந்தது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செம்பனூர் கக்காணி சந்தானம் சார்பாக இருநூத்தி ஒன்று, செம்பனூர் மணி மைந்தர் ஏகேவே கதிர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று, உதயம் பேக்கரி உடையப்பா உடையப்பா ராஜா சார்பாக முன்னூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அரசு விதிகளுக்கு உட்பட்டு தமிழ்நாடு வடமாடு நலன் சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, கண்டரமாணிக்கம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மண்ணின் மைந்த தொழில் அதிபர் பசும்பொன் பால முருகன் அவர்கள் பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த முருகன் பள்ளியை சேர்ந்த பாண்டியம்மாள் சண்முகம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் தெய்வ திரு ஆண்டவன் குடும்பத்தார்கள் சார்பாக இந்த மாநிலத்தின் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார். பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு கட்டடமானிக்க நாட்டை சேர்ந்த மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் செம்பனூர் பாலமுருகனுக்கு பெருமை சேர்த்திடவா, வேடலூர் நாட்டை சேர்ந்த முருகன்படியை சேர்ந்த பாண்டியம்மாள் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக தலக்காவூரை சேர்ந்த நிர்மலா அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு புரட்சிப்பள்ளி வடமாடு நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வாழ ஒரு ஆள் தம்பி, தம்பி வாழ ஒரு ஆள் விட்டோன்னு ஒரு ஆள் பிடிக்கணும். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பசும்பொன் பால முருகன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வேடலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் செம்மனூர் பாலமுருகன் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.